அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எந்த ஒரு மனுஷங்களை பார்த்தாலும் நம்மளுடைய வாயில முதல்ல என்ன வார்த்தை வரும்னா, எங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்மளுக்கு தெரியாது உண்மையாலுமே அந்த மனிதர்கள் நமக்காக துவா செய்வாங்களா, நம்மளை ஞாபகம் வச்சிருப்பாங்களா, இல்லை அப்படியே அவங்க துவா செய்தாலும் அந்த துவாலாம் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அவங்களுக்கும் அல்லாஹுக்கும் இடையில இருக்கிற ஒரு நெருக்கம் என்ன, இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்ம எந்த மனிதர்களை பார்த்தாலும் துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். அது ஒன்றும் இஸ்லாத்துல தப்பில்லை, துவா செய்ய சொல்லலாம். ஆனால் எந்த துவா இறைவனால கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்படும்? தூய்மையான மலக்குமார்களுடைய துவா. ஏன்னா அவங்க பரிசுத்தமானவங்க, அவங்களுடைய துவா வந்து கண்டிப்பா இறைவனால ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில கூட சொல்றான், அந்த மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய பாவ மன்னிப்புக்காக துவா செய்வாங்க, நரக நெருப்புல இருந்து இந்த மனிதர்களை காப்பாத்துன்னு துவா செய்வாங்கன்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்றான். அப்போ அந்த துவா நமக்கு வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன சொல்லித் தராங்கன்னா, யார் ஒருவர் மற்ற மனிதர்களுக்காக துவா செய்கிறார்களோ அவர்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ மலக்குமார்களுடைய துவா வேணும்னா நம்ம மற்ற மனிதர்களுக்காக துவா செய்யணும். இப்போ நமக்கு நம்ம புள்ள நல்லா படிக்கணும், நம்ம புள்ள நம்ம சொல் பேச்சை கேட்கணும், நம்ம வீட்டில் ஆரோக்கியம் இருக்கணும், நம்ம வீட்டில் செல்வம் இருக்கணும், நம்ம வீட்டில் நோய் நொடி இருக்கக்கூடாது, இப்படியான ஒரு துவாக்கள்லாம் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த அவங்களுடைய பெயரை சொல்லி, யா அல்லாஹ் இவங்களுக்காக நான் உங்ககிட்ட கேட்கறேன்ல, அவங்க வீட்டில் நோய் நொடியை நீக்கல்ல, எல்லாம் அவங்க புள்ள சொல் பேச்சை கேட்க மாட்டேங்குதல்ல, எல்லாம் அவங்க புள்ள சொல் பேச்சை கேட்டு நடக்கணும், எல்லாம் எல்லாம் அவங்க வீட்டில் செல்வம் கிடைக்கணும், எல்லாம் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்களுக்காக நம்ம துவா செய்யும் போது மலக்குமார்கள் நம்ம கிட்ட இருந்து, யா அல்லாஹ் இன்னொரு மனிதனுக்காக இவர் துவா செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இவருடைய துவாவை நீ நிறைவேற்றல்லா, இவருடைய வே வேண்டுதலை நீ நிறைவேற்றலா, இவருடைய பாவ மன்னிப்பை நீ நிறைவேற்றலான்னு சொல்லி நமக்காக அவங்க உட்காந்து துவா செய்வாங்க இல்லையா. நம்ம கேட்கறது சாதாரண துவா, ஆனா நமக்கு அதுக்கு பதிலாக கிடைக்கிறது ஸ்பெஷல் துவா, மலக்குமார்களுடைய துவா. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு துவாக்களையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மற்ற மனிதர்களை நினைவுல வைத்து நம்ம அவங்களுக்காக துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். எப்படி நம்ம பாலஸ்தீன மக்களுக்காக நம்ம துவா செய்தோம்னா இன்னுமே, ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்காகலாம் நம்ம துவா செஞ்சோன்னா மலக்குமார்களுடைய இன்னும் ஸ்பெஷலான துவாக்கள்லாம் நமக்கு கிடைக்கும்.